தலையே போனாலும் என்ன ஆச்சு, முழுமையாக முதலா நிற்கிறது. ஏதோ ஒன்று தானம் பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா அன்னை உங்கள் வாழ்க்கையில் சகல வரங்களும் வரும். உறவினர்கள்ட்ட எதிர்பார்க்குற உதவி கிடைக்கும். பண கஷ்டம் நிவர்த்தி ஆகும். பகமை, பொறாமை, பாதிக்கப்பட்ட வியாபாரம் இதெல்லாம் சரியாக இருக்குங்களா. குரு சரணம். எனது பிள்ளைகளும் மற்றும் உலக மக்களும் எல்லா விதமான நன்மைகளும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நான் பேச போறதுன்னா வளம் தரும் மரங்களும் விநாயகரும். இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது, எல்லாரும் புரிஞ்சுக்கணும். விநாயகரை வந்து சிவனுக்கு வந்து என்ன பண்ணாங்க, சண்டை வந்துச்சு. விநாயகருக்கும் சிவனுக்கும் சண்டை வந்துச்சான். எதுக்கு அப்படின்னா, பார்வதி நான் குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பிள்ளையாரை ஏற்படுத்தி, என்ன அது நிறைய விஷயம் இருக்குது, மஞ்சளுங்கிறாங்க, அழுக்குங்கிறாங்க, நிறையா. அதை பற்றி நம்ம விட்டுருவோம் அந்த கான்செப்டை. விநாயகரை வந்து கண்ணா நீ வந்து வெளியில் பார்த்துக்கோ, யாரும் உள்ளே வரக்கூடாது, இது அது யாராக இருந்தாலும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து அவங்க போயிட்டாங்க. போனால் அங்கே எல்லாரும் வர்றாங்க, ஆனால் யாரையும் விடலை. பார்த்தா சிவன் வர்றாரு, சிவனே உள்ளே விடலை. சிவனை உள்ளே விடலன்னு என்ன பண்ணாப்புல, உதகணங்களாகவும் சண்டை போடுது, எல்லாம் போட்டு ஏதாவது தோற்று போகிறப்ப சிவனுக்கு தாங்க முடியாமல் உன்னை நான் கொன்று விடுவேங்கிறாரு. அதுக்கு அவர் அசரவே இல்லை, தலையை துண்டா வெட்டி போடுறாரு. வெட்டினாதான் தாமதம். உடனே பார்வதி வந்து அலறான், இது என்ன இது அநியாயம், எதுக்காக அவனை வந்து இப்படி பண்ணீங்க, அவன் விநாயகர் ஐயோ அப்பா ஆத்தாடின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாப்புல, சரி எங்கே வடக்குல எந்த இடத்துல ஒரு தலை இருக்கோ அதை கொண்டாங்க, அதை வச்சா அவன் வந்து எந்திரிச்சிருவாப்புலன்னு சொல்கிறாப்புல. போனால் அங்கே ஒரு யானை தலை வடக்குல அந்த தலையை கொண்டாந்து பொருத்திடுறாங்க இல்லை. அப்போ சொல்கிறாப்புல, அதான என்ன, உனக்கு இந்த தலை பொறுத்துனாலும் சரி, மிருகங்களில் வந்து யானை ரொம்ப பிரசித்தமானது, நீ தான் வந்து தலை இல்லாமல் உனக்கு நான் பண்ணனால உன்னைய வணங்காமல் யாருமே வணங்க முடியாது, எதை யாரை வணங்கினாலும் அது செல்லாது. ஸோ நீ தலைமகன், புரிஞ்சா? தலைமகன் விநாயகர் தானே முழு முதற் கடவுள். ஸோ அப்படி முழு முதற் கடவுளாக நீ ஆயிட்ட, தலை இல்லாட்டாலும் கவலை வேண்டாம். அதான் சொல்ல, தலை போனாலும் போட்டும்பாங்களே சில பேர், அதான் தலை போனாலும் நான் சாதிப்பேங்கிறது என்னன்னா, தலையே போனாலும் என்ன ஆச்சு, முழுமையாக முதலா நிற்கிறது. அந்த முதலா நின்னவர் தான் இந்த விநாயக பெருமான். அவர் எங்க எங்க வீற்றிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். வன்னி மரத்து விநாயகர், அரச மர பிள்ளையார், வில்வ மர பிள்ளையார், இப்படி வகை வகையா இருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு வீச்சு என்னாச்சு இருக்கும். இப்ப வன்னி மரங்களுக்கு சிச்சக்கு சச்சக்கு ஒரு வீச்சு, அப்புறம் அரச மரம்னா அதுக்கு, ஆலமரம்னா அதுக்கு ஒன்று, வில்வ மரம்னா அதுக்கு ஒன்று, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். அது நம்ம என்ன அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேம்மா? இப்ப தெற்கு நோக்கி இருந்தால் வில்வ மரத்துல, இப்போ ஒரு வில்வ மரத்துக்கு அடியில் பிள்ளையார் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை தெற்கு நோக்கி இருக்கிற பிள்ளையாராக இருந்தால் அது ரொம்ப சிறப்புடையது.
அதுவும் சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு, இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும் நீங்கள், வேறு வழியே இல்லை. இதெல்லாம் சித்தர்கள் கொடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறது. ஏன்னா சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு குடும்ப தேவைக்கேற்க மளிகை பொருட்களை ஏழை விநாயகர் வந்து குடும்பத்தினருக்கு தானம் செஞ்சீங்கன்னா, அந்த விநாயகரை கும்பிட்டுட்டு அந்த இடத்துல ஒரு தானத்தை பண்ணீங்கன்னா, ஒரு அரிசி, ஒரு பருப்பு, ஒரு எண்ணெய், ஏதோ ஒன்று தானம் பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா அன்னை உங்கள் வாழ்க்கையில் சகல வரங்களும் வரும், வளம் கிடைக்கும். சரி, அடுத்து அரச மர பிள்ளையார். அவரை மேற்கு நோக்கி இருப்பது சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதெல்லாம் போய் நோட் பண்ணணும். தெற்கு நோக்கி இருக்காங்களா, மேற்கு நோக்கி இருக்காங்களா அப்படின்னு அங்கே போய் கேட்கணும் கோயிலில். நீங்கள் மானிட்டர் பண்ணி பார்த்துக்கணும், புரியுதா? அரச மரத்து பிள்ளையார் ரொம்ப பெருமை வாய்ந்தவர். அவர் வந்து எப்படின்னா, நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன், அரச மரத்து பிள்ளையார் நிறையா இருப்பாங்க. மேற்கு நோக்கி இருக்கிறவர்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அதை பர்டிகுலர்லி பூச நட்சத்திரத்தை நீங்கள் எடுக்கணும். பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு போய்கிட்டு அன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணிட்டு, இல்லை அவருக்கு வந்து என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு அன்னத்தை கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் பண்ணி அதுக்கு விநியோகம் பண்ணிடணும். நல்லா உங்கள் தோட்டத்தில் நல்லா விளையணும், உங்கள் நெல் விளையணும், உங்கள் விளைச்சல் நல்லா இருக்கணும்னா அதை செய்யணும். அப்புறம் உறவினர்கள்ட்டேருந்து எதிர்பார்க்குற உதவி கிடைக்கும், பண கஷ்டம் நிவர்த்தி ஆகும். அதை புரிஞ்சுக்கோங்க. அரச மர பிள்ளையார விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ஆலமர பிள்ளையார். எனக்கு ஆலமரம்னாலே ரொம்ப பிடிக்கும். ஐயோ வாய். அதுலேயே வடக்கு நோக்கி ஒரு பிள்ளையார் இருந்தாருன்னு வச்சு, ஏற்கனவே ஆலமரம் பவர், அதில் வடக்கு நோக்கி ஒரு பிள்ளையார் இருந்தாருன்னா, இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்க, நோயாளிகள் மக நட்சத்திரத்தை பிடிக்கணும். அதை முக்கியம் பார்த்துக்கோங்க. எல்லா பிள்ளையாரும் இருக்காங்க, அந்த நட்சத்திரத்தை நோட் பண்ணணும். இல்லை 5 வகை சித்ரான்னத்தை பண்ணணும். எலுமிச்சம்பழம் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம்னு பண்ணிக்கோங்க. பண்ணி அதை அவருக்கு அங்கே படைக்கணும். படைச்சு அந்த அதை வந்து எல்லாரும் விநியோகம் பண்ணிங்கன்னா கடுமையான நோய்கள் தீரும். இதெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, செஞ்சு பாருங்க. வேப்ப மரத்து பிள்ளையார் என்ன, வேப்ப மரத்து பிள்ளையார் என்ன பண்ணுவார்? ஆனால் இன்னொன்று, வெளியில் வச்சோம்னா தூக்கி போயிடுறாங்க. நான் வச்ச வேப்ப மரம் வச்சு அது ஒரு பிள்ளையார் வச்சு பார்த்தேன், தூக்கி போயிட்டாங்க. ஓகே, இது வந்து கிழக்கு முகமாக இருக்கணும். இந்த பிள்ளையார் கிழக்கு முகமாக இருக்கிறது தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இல்லை, அவருக்கு 5 வித எண்ணெய் தீபத்தை போடணும். 5 விதமான வந்து எண்ணெய் தீபத்தை தனித்தனியாக போடணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா பஞ்ச தீபத்தை ஏற்றி ஒன்றில் வந்து விளக்கு எண்ணெய் போடணும், ஒன்றில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி 5 வகையான எண்ணெயை எடுத்துக்கோங்க. அப்புறம் நெய், இந்த மாதிரி 5 வகையான எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா இல்லை அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு எண்ணெய் இருப்ப எண்ணெய், அதுவும் சொல்லிட்டேன். 5 வகை எண்ணெயை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேப்ப மரத்து பிள்ளையாருக்கு என்னைக்கு போகணும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு போட்டிங்கன்னா என்ன வேணும் உங்களுக்கு, என்ன புருஷன் வேணும், எந்த டைப்பில் புருஷன் வேணும் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க, புரிஞ்சுதா? இல்லை உங்கள்கிட்ட கார் கேட்காம கார் இருக்க புருஷன் வேணும்னு கேட்டுக்கோங்க. சரிதானா? ட்ரை பண்ணுங்க கண்ணுங்களா. அடுத்தது மாமரத்து பிள்ளையார்.
இல்லை, அது எனக்கு பயம், நல்லா எறும்பு கடிச்சு விட்ருவோம். இல்லை, அவருக்கு வந்து கேட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் போடணும். இல்லை, அன்னைக்கு வந்து என்னன்னா விபூதி அவர் கொஞ்சம் போட்டுட்டு அந்த விநாயகர் போட்டு யாராவது ஏழை சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா பகமை, பொறாமை, பாதிக்கப்பட்ட வியாபாரம் இதெல்லாம் சரியாக இருக்கணுங்களா? அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும், வேற வழியே இல்லை. புரிஞ்சிச்சா? அடுத்தது மகிழ மரம். இல்லை, மகிழ மரத்து பிள்ளையார் அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு இவருக்கு மாதுளை மரத்தில் அங்கே வைக்கணும். வச்சிங்கன்னா மாதுளை மரத்தை முத்துக்களாகவே அப்படியே அவருக்கு கொண்டு அவர் பாதத்தில் போட்டு விட்டுருங்க. அவங்களே அங்கே யாராவது ஐயர்கள் இருந்தாங்கன்னா அழகு, ரொம்ப அழகு, அவருக்கு அபிஷேகமாக பண்ணலாம். இராணுவத்தில் வெளிநாடுகள் உள்ளவங்க நல்லா இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம் கண்ணுங்களா. இது யாராவது முடிஞ்சவங்க செய்யுங்க. மகிழ மரத்து பிள்ளையார் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து கிராமங்களில் இருந்தீங்கன்னா அங்கே கண்டுபிடிச்சி அதை பண்ணி அந்த இராணுவ வீரர்கள்லாம் நல்லா இருக்கட்டும், நம்மளால் அதால் செய்ய முடியும் இல்லையா? அது அடுத்து புன்னை மர பிள்ளையார் ஆயில்ய நட்சத்திரத்தில் இளநீர் அபிஷேகம் செஞ்சு அவருக்கு புது துணியை கொடுத்து பண்ணிட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்பு தீங்கி டைவர்ஸ் வராமல் பார்த்துக்கலாம். Okay okay. அதை நோயாளிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளையாருடைய இதை பண்ணி அங்கே நம்ம படையல் போட்டு அவருக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து நோயாளிகளையும் பாதுகாக்கும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அடுத்து டாலிங் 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 யாரு? வன்னி மரத்து பிள்ளையார். கண்ணுங்களா, நான் வன்னி மரத்து பிள்ளையார்கிட்ட நிறைய விஷயம் நான் பண்ணி, பர்டிகுலர்லி நான் மதுரையில் மீனாட்சி அம்மன் டெம்பிளில் வன்னி மரத்து பிள்ளையார் தனியாக அப்படி இருப்பார். எனக்கு அந்த ஐயருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் போய் ஸ்பெஷலாக எத்தனையோ வருடங்களாக வந்து அந்த வன்னி மரத்து பிள்ளையார் அன்னைக்கு அவருக்கு சதுர்த்தி திசைக்கு அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன் அங்கே. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் கேட்ட வரப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த வன்னி மரத்தில் இலை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வச்சிருந்தாலே போதும். சும்மா வச்சுட்டு போயிட்டு விளையாட நினச்சிட்டிங்கனாலே போதும், சூப்பர் விஷயங்கள்லாம் நடக்கும். இல்லை, வன்னி மரம் இலையை வச்சே ஒருத்தர் பொண்ணாக்கி கொடுத்துருக்காரு இல்லையா பழமலைநாதர் கோயிலில். அது மட்டும் இல்லை, அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கியோ வன்னி விநாயகரை பொரிய கொடியை வச்சு கும்பிட்டீங்கன்னா போதும். நெல் பொரிய இல்லையா, அவருக்கு ஏதாவது ஒரு அபிஷேகத்தை பண்ணீங்கன்னா திருமணம் கைகூடுமா. திருமணம் இல்லைன்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லை, வன்னி மரத்து விளையாட்டு போய் நீங்கள் நின்று உங்கள் மூச்சை வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வலம்புரி விநாயகராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் உங்கள் மூச்சு வந்து வலம்புரியாக, உங்களோட மூச்சு வந்து ரைட் சைட்லேயே இருக்கும். அதை அந்த மாற்றி விட்டுருவாரு. புரிஞ்சிச்சா? அது ஒரு இதை நான் செஞ்சு பார்த்தேன். இங்கே கோயம்புத்தூரில், I think கோயம்புத்தூரில் தான் ஒரு கோயிலில் வந்து போய் பார்க்க பண்ணுறப்ப போய் பண்ணி பாருங்க, நாங்கள் கரெக்டாக அப்படி இருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த ஐயர் சொன்னது எனக்கு. இல்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ முருகன் பக்கத்தில் இருக்கிற இது கூட மயில் கூட அந்த பக்கம் திருப்பி இருந்தால் ஒன்று இந்திரன் மயில், இன்னொன்று வந்து அந்த அசுரன் மயில். அப்படி அசுரன் வந்து இதானார் இல்லையா, அவர் அந்த ரெண்டை சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. நிறைய விஷயம் நமக்கு தெரியாது இருக்குது. அதை இதே எடுத்துக்கோங்க, இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, மெதுவாக போட்டு கேளுங்க, செஞ்சு பாருங்க. I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. Bye.